தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகள் கதைகள் பேசி மனம் வாடித் துன்பமிக உழன்று பிறர் வாடப்பல செய்கள் செய்து நரை கூடிக்கிழ பருவமெய்தி கொடுங்கூற்றுக்கிரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்னும் பாரதியின் வீரம் செறிந்த வணக்கத்துடன் உங்கள் முன் நிற்பது சி. அஜய் பிரசாந்த். 4ஆம் வகுப்பு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இப்பொழுது நான் விரும்பும் கவிஞன் பாரதியை பற்றி சிறிது நேரம் பேச வந்துள்ளேன். பாரதி உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் கொண்டாடும் தமிழ் கவிஞர், கரிசல் காட்டு பருத்தியவர், பொய்மையோ புரட்டோ புனைவுகளோ இல்லாத வெள்ளை மனம் கொண்ட உண்மை கவிஞனாய் வாழ்ந்தவர். அடிமைத்தனத்திலும் அடுப்படியிலும் கிடந்த பெண்மையை போராடி மீட்டவர். திருவள்ளுவருக்கு அடுத்து பெண்களின் விடுதலைக்கு வித்திட்ட பெருந்தலைவர் அவர். கவிதை வடிவிலே அவர் கூறிய பல உண்மைகளை கட்டுரை வடிவில் தேடி படித்தோமானால் வியப்புகள் ஏராளம். உண்மை என்ற ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டமைக்காகவே கடைசி வரை வறுமையிலே வாழ்க்கையை கடந்தவர் அவர். பெண்கள் என்று வரும்பொழுதே அவர் கூறிய அனைத்தையும் மறுக்கவே முடியாது என்று அனைவரும் ஒப்புகைக்கு வருகிறோமே, அதுவே நான் இன்று இங்கு பேச தூண்டியமைக்கான சாட்சி. என்னை போல பல இளைய சமுதாயத்தின் தூண்டுதல்கள் இந்த அவையிலே கூடியிருக்கின்றனர். யார் அந்த பாரதி, என்ன செய்தார், ஏன் அவரை கொண்டாடுகிறோம் என நான் எண்ணிய நாட்கள் ஏராளம். ஆனால் அவரை பற்றி அறிய வைத்தமைக்கு இந்த அவைத்திற்கு நன்றிகள் பல. எட்டயபுரத்தில் பிறந்து தன் கவி புலமையை 11 வயதில் எட்டயபுரம் அறிந்து பாரதி என்ற பட்டத்தை பெற்ற இளம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் ஒரு தமிழ் கவிஞர், சுதந்திர போராட்ட வீரர், எழுத்தாளர் மற்றும் சமூக சீர்திருத்தவாதி ஆவார். தமிழ் மீது மிகுந்த பற்று கொண்டிருப்பினும் இந்தி, சமஸ்கிருதம், பிரெஞ்சு, ஆங்கிலம், வங்காளம் போன்ற பல மொழிகளிலும் புலமை பெற்றவர். நம் பாரதம் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டிருப்பதைக் கண்டு நெஞ்சு பொறுக்கதில்லையே விடுதலை உணர்வு மிக்க பாடல்களை பாடி மக்களை தட்டி எழுப்பினர். சாதி கொடுமைகள், பெண்ணடிமை, சமூக ஏற்றத்தாழ்வுகள் போன்றவை இவர் செய்த மிகப்பெரிய போராட்டங்களில் ஆவணங்கள். அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏர்போல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சதித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் சீர்வோர் சீறி செய்வது துணிந்து செய்து சொல்வது தெளிந்து சொல்லி நெற்றி சுருக்கிடாமல் நேர்பட பேசி நைய புடைத்து பிறத்தினை போற்றாமல் பொது என விரும்பி பெரிதினும் பெரிது கேட்டு போர்த்தொழில் பழகி மானம் போற்றி ரவுத்தினம் பழகி வீரியம் பெருக்கி வெடிப்புற பேசி வைய தலைமை கொண்டு தமிழாலும் தமிழுக்காகவும் வாழ்ந்தானே ஒருவன்.
யார் அவன்? அவன்தான் என் மனம் கவர்ந்த பாரதி. இதை கூறும் போதே என் நரம்பெல்லாம் நன்றி கூற துடிக்கிறதே. தீப்பிழம்பாய் காட்சி அளிக்கும் அவன் கண்கள், வீரத்தின் கூர்மை இவன் மீசை, தமிழ் மொழியின் மகுடம் இவன் முண்டாசு, கோபத்தின் நிறம் இவன் திலகம். தமிழால் என்ன செய்ய முடியும் என்று நிரூபித்த கவிஞன் இவன். இன்று பலர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களில் வைத்துக் கொள்ளும் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்னும் மேற்கோள் தந்தவர் யார் தெரியுமா? அவர்தான் நம் பாரதி. செங்கோலை வீழ்ந்த தன் எழுதுகோலை பட்டை தீட்டியவன், சாதி என்னும் சாவுக்கு சவுக்கடி தந்தவன், சொல்லி சென்றவன் மத்தியில் சொல்லி செய்தவன் நம் பாரதி. அச்சமில்லை அச்சமில்லை என கர்ஜித்து வெள்ளையனை அதிர வைத்தவன், புலவனாய் பத்திரிகையாளராய் சுதந்திர போராட்ட வீரன் கவிஞனாய் அவதரித்தவன் என இவன் புகழ் பாட ஆயிரம் காரணங்கள் உண்டு. இத்தகைய மா மனிதனை மகா கவியை யாருக்குத்தான் பிடிக்காது? ஒரு கவிஞனை அனைத்து கவிஞர்களும் கொண்டாடினர் என்பதை கவிஞர் வைரமுத்தையா குறுகில் உணர்ந்தேன். நம் பாரதியை கொண்டாடும் போது தமிழ் தன்னைத்தானே கொண்டாடி கொள்கிறது. உண்மைதானே? எண்ணிய முடிதல் வேண்டும், நல்வே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்தனல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதிமுன் பணிய போல நண்ணிய தின்முன் இங்கு நசித்தல் வேண்டும் அண்ணாய். இதை நமக்கு தந்தது பாரதியின் கைகளே. அவர் வாழ்ந்த காலம் குறைவு என்றாலும் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு ஏராளம். அவரை போற்ற கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம்.